சினிமாவில் பிரேமிச்ச பிரஜாலுக்கு வந்திருக்கும் நமஸ்கார வண்டி. தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். ஆமாம், அது எதுக்கு தெலுங்குல இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தெலுங்கு படத்தை ரிவ்யூ பண்ண போகிறோம். அதனால தான் சும்மா லைட்டாக ஒரு காமெடிக்காக தெலுங்குல ஒரு இன்ட்ரடக்ஷன். இன்னைக்கு நாம முதலாவதாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் சுகுமார் பந்த்ரெட்டியோட படைப்பில் அல்லு அர்ஜுனோட நடிப்பில் ஒரு பிரம்மாண்ட படமாக இன்னைக்கு தமிழ்லையும் நம்ம ஊர் திரையரங்கில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய புஷ்பா 2 படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை தனியாக ஒரு முறை வச்சு செய்ய போகிற ரோஸ்டில் அது வேறு விஷயம். இப்போ மைல்டாக ஒரு ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து இந்த செஞ்சந்தனம் சொல்லக்கூடிய செம்மரக்கட்டை கடத்தல் சம்பந்தமாக ஒரு கதை. அந்த கதையில் நம்ம கதாநாயகன் எப்படி அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டத்துக்கு வளர்ந்து வராரு, மங்களம் சிங்குக்கும் அவருக்கும் பகையே ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் அப்போ வரக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரிக்கும் இவருக்கும் பகையாயிருது. அதுக்கப்புறம் நம்ம கதாநாயகன் ஒரு வழியாக தலைமையாயிடுறாரு. இப்போ இந்த படத்தில் கதை ஆரம்பத்தில் ஜப்பானில் ஆரம்பித்து சித்தூரில் வந்து தொடங்குது. அதுக்கப்புறம் கதாநாயகனுக்கு என்னதான் ஆச்சு, இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் மங்களம் சிங்கை இவர் எப்படி பழி வாங்கினாரு, fahad fazil அந்த படத்தில் வந்து ஒரு பர்டிகுலர் சீன்ஸ் தான் வருவார். அதுலேயும் வந்து அசத்தசன்னு அசரிப்பார். இந்த படத்தில் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே நிறைய சீன்ஸ் வராரு. அது மட்டும் இல்லைங்க, சிம்பிளாக மனைவி வந்து சிஎம் கூட போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த சிஎம்மும் திருட்டு பசங்க கூடலாம் நாங்கள் போட்டோ எடுத்துக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்றதுக்காக அந்த சிஎம்ஐயே நம்ம கதாநாயகன் எப்படி மாத்துறாரு அப்படிங்கிறதா இந்த 3 மணி நேரம் 20 நிமிஷம் படத்துக்குள்ளே வரக்கூடிய கதை. இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓரளவுக்குள்ள கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஒரு சில இடத்துல கதை குளறுபடி இருந்தது, கங்குவா அதையே நம்ம வச்சு செய்யின்னு செஞ்சோம். இதையெல்லாம் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடைய இந்த விமர்சனத்தை ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த படத்துடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை பார்த்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரென்த் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஏறத்தாழ 1 மணி நேரம் 40 நிமிஷம் ஒரு ஹாலிவுட் படத்தை பார்த்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அது வேற விஷயம். அப்படி இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கறதுக்கு பெரும்பாலான இடத்துல கனெக்டபுளாக இல்லை அப்படின்னாலுமே ஓரளவுக்கு அதாவது தியேட்டரிக்கல் என்டர்டைன்மெண்ட்டாக நம்மளால் ரசித்து பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு படத்தில் ஒரு சில விஷயங்கள் நல்லாவே பண்ணி வச்சிருக்கிறாங்க. இசையாகட்டும், பாடல்களாகட்டும், நடிப்பாகட்டும், ஒரு சில விஷயங்கள் போன பாகத்துக்கும் இந்த பாகத்துக்கும் சிமிலராக வரக்கூடிய விஷயமாகட்டும், அந்த சிண்டிகேட்டை அவர் எப்படி ரூல் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயமாகட்டும், ஒரு பக்கம் சிண்டிகேட்டை ரூல் பண்ணும், இன்னொரு பக்கம் அந்த செம்மரக்கட்டை கடத்தலில் இவர் வந்து மிகப்பெரிய தலைவனாக இருக்கணும். அதே மாதிரி வந்து அந்த அரசியல்வாதியோட போட்டோ பிடிக்க அவன் ஒத்துக்க மாட்டான்னு சொல்லிட்டான்ல, அவனை எப்படி மாற்றணும், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கதாநாயகன் எப்படி பேலன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே சொன்ன விஷயம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. பட் இந்த படத்தில் அவருடைய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் தாங்க. டோட்டலாக அதாவது சொதப்பல்னா சொதப்பல், உலக மகா சொதப்பல், அந்த அளவுக்கு சொதப்பி வச்சிருக்காங்க. அந்த சொதப்புலையும் ஒரு சில விஷயங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னா, படத்தில் மொத்தம் ஒரு 3 ஃபைட்டு. ஃபர்ஸ்ட் ஃபைட்டு அந்த அளவுக்கு பெருசாக செட் ஆகலை. அந்த பத்திரகாளி வேஷம் போட்டு ஒரு ஃபைட் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அது செட் ஆகலைனாலுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஃபைட், இந்த 3 ஃபைட்டும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் இந்த படத்தினுடைய பிரச்சனை செகண்ட் ஹாஃபில் டோட்டலாக கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க கதையை. ஏன்டா இப்படியெல்லாம் படம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்த பண்ணி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு அந்த பத்ரகாளி ஃபைட்ல வந்து நம்ம கதாநாயகன் பண்றாரு பாரு ஃபைட்டு, சும்மா ஒருத்தர் அப்படி காலில் மிதிக்கிறாரு, மிதிக்கிற காலில் அப்படி மேலே தூக்குறாரு வில்லனை. ஏண்டா கம் கம்பெனி கூட ஏதாவது கான்ட்ராக்ட் வச்சுக்கிட்டீங்களாடா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருந்தது அந்த ஃபைட்டெல்லாம். பட் அது பார்க்கறதுக்கு பெருசாக லாஜிக்காக ஒன்றும் இல்லைனாலுமே ரசிக்கும்படி நல்லா இருந்தது. என்ன நெருப்புல போய் உருளைத்தண்டம் போடுறது, நெருப்புல டான்ஸ் ஆடுறதெல்லாம் நம்ம பழைய காலத்துலேயே பார்த்துட்டோம். அதையே திரும்ப இந்த படத்தில் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அதுவும் அந்த நெருப்புல வித்தியாசமாக உருளைத்தண்டம் போடுறாரு நம்ம கதாநாயகன். இதெல்லாம் டேய் உங்களுக்கு மனசாட்சியே இல்லையாடா, ஏண்டா இதெல்லாம் பண்ணுறதுனாடா எங்கள் அண்ணன் பாலையா இருக்காரு, வரவன் பூரா ஏன்டா பாலையா கான்செப்ட்லேயே கை வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படத்தில் நிறைய காட்சிகள் எனக்கு தோணுச்சு. அது வேற விஷயம் விட்டுருங்க. மற்றபடி இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் 3 மணி நேரம் 20 நிமிஷம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு entertainment theatrical material. First half வரைக்குமே நீங்கள் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்ல படம் தாங்க. செகண்ட் ஹாஃபுக்கு மேலே மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் 80% இது நல்ல படம். பெருசாக எந்த இடத்துல நம்மளால் கனெக்ட் ஆக முடியல. இப்போ புஷ்பா 1 பார்த்தோம்னா அதுவே ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய நல்ல படமெல்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலுமே இந்த செம்மரக்கட்டை கடத்தல், அதுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த பின்புலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்கள், மக்களை வச்சு ஏமாற்றி அந்த செம்மரக்கட்டை கடத்தல் மூலமாக பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஓரளவுக்கு நல்லா எடுத்து சொல்லியிருப்பாங்க. அது ஓகேவா இருந்தது. பட் இந்த படத்தில் எந்த இடத்துலையுமே எதுவுமே முழுசாக உட்காரலைங்க. அதாவது செகண்ட் ஹாஃபுக்கு மேலாலும் நம்மளால் உட்காந்து பார்க்க முடியல. சந்தன கட்டை இது செம்மர கட்டையும் கட்டையில் போனவனுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு இந்த படத்தை பார்க்கும்போது. என்னை பொறுத்த வரைக்கும் புஷ்பா 2 அதாவது full and full non logical theatrical என்டர்டெயின்மெண்ட்டாக தான் நீங்கள் இது எடுத்துக்க முடியுமே தவிர ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு நல்லா எதிர்பார்த்து உள்ளே போனீங்கன்னா ஏமாந்து தான் வெளியே வருவீங்க. இந்த படத்தை நான் வந்து பார்க்கணுமா வேண்டாமாங்கிற முடிவு உங்கள் கையிலேயே கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்த படம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமான்னா ஓப்பனிங்கில் உள்ளே போகும்போது தேட்டருக்காரங்கிட்ட சொல்லிருங்க, பாரு இந்த படத்தை நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தான் பார்ப்பேன், வெளியே வந்தாலும் மீதி காசு கொடுத்துருவியா அப்படின்னு கேளுங்க. ஓகே சொன்னால் உள்ளே போங்க, இல்லை முடியாதுன்னு சொன்னால் விதி இந்த வாரம் இதுதான் பெரிய படம் பார்த்தாகணுமா, ஒரு 3.5 மணி நேரம் மண்டை காய்ச்சிட்டு வாங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். மற்றபடி இந்த படத்தை பற்றி அருமை பெருமைகள் எல்லாம் தனியாக ஒரு ரோஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.